அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஜஸல்லாஹு அண்ணா முகமதம் மாஹுவ அகுலுகு. ஜஸல்லாஹு அண்ணா முகமதம் மாஹுவ அகுலுகு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம்னா, ஐனும் ஹொயினும் ஃபேயும். ஐனு ஹொயினு ஃபே. இது வந்து என் போர்டில் எழுதுறது உங்களுக்கு விளங்கலைன்னா குரானை வச்சுக்கிறணும். நான் சொல்லும்போது உங்கள் குரானை எடுத்து பார்த்துக்கிறணும். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதனால் இன்றைக்கி என்ன படிக்கிறோம் அப்புறம் சொல்கிறேன். அப்புறம் யா அல்லாஹ், நான் பாடம் ஓதி கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். உன்னுடைய கருணையால், கிருபியால், ரஹமத்தால், பரக்கத்தால், குதிரத்தால், யார் சில துவார்க்கத்தால் நான் வந்து பின்னாடி உட்காந்து ஓதி கொடுக்குறேன் ரப்பு. அந்த மக்களுக்கு முன்னாடி உட்காந்து ஓதி கொடுக்க வழி இல்லை. நீ என்னை இப்படி தான் ஓதி கொடுக்க வச்சுருக்க. என்னட்ட பாடம் படிக்கிற அத்தனை பேருக்கும் இல்மையும் இக்லாசையும் அறிவையும் ஞானத்தையும் கொடுத்துறல்லா. ரப்பி ஜிதினி இல்மா, கல்வி ஞானத்தை அதிகமாக்குவல்லா, கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வையல்லா, கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வையல்லா. எல்லாம் நான் சொல்லி தான் கொடுக்க முடியும். அவங்களுக்கு ஞாபக சக்தியும் அவங்க புரிந்துக்கிற புரிதலையும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல அறிவையும் இல்மையும் இக்லாசையும் நீ தான் அல்லாஹ் கொடுக்கணும். எல்லா மக்களையும் இப்படி கலந்து காப்பாற்றி எல்லாரும் தெளிவாக ஓதுகிற பாக்கியத்தை நசிபாக்கி வையல்லா. நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய குரான் ஓதுறக்கூடிய பாக்கியத்தை நசிபாக்கி வையல்லா. ஆமீன் ஆமீன் ஆமீன். எல்லா இப்படி கலந்து காப்பாற்றி வரும் நோம்புக்குள்ளே என்கிட்ட ஓதுறவங்க எல்லாரும் குரானை ஓதி உன்னுடைய எல்லா நன்மைகளையும் பரக்கத்தையும் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை ரசூலா துவார்க்கத்தை கொண்டும் ரசூலுடைய நற்குணத்தை ரமத்தை கொண்டும் பரக்கத்தாக்கி ஆமீன் ஆக்கிறல்லா, ஆமீன் ஆக்கிறல்லா, ஆமீன் ஆக்கிறல்லா. ஏன்னா எங்களை மகிழ்விக்க உன்னால் மட்டும்தான் முடியும். எங்களை மகிழ்விக்க உன்னால் மட்டும்தான் முடியும். எங்களை மகிழ்விக்க உன்னால் மட்டும்தான் முடியும். யார் சொல்றதுக்கு ஹபுல் செய்யலா. யாரெல்லாம் நான் சொல்லி கொடுக்குறேன், நீ வந்து அவங்களுக்கு ஞாபக சக்தியும் அறிவையும் ஞானத்தையும் கொடுத்துறல்ல. அவங்க மனசில் ஒரு தடவை ஓதுனா பதிகிற மாதிரி நீ கருணை காட்டுறப்பு. ஏலா எனக்கு நீ எப்படி என்னை சொல்லி கொடுத்திய பாடம் அது மாதிரி என்கிட்ட ஓதுறவங்க எல்லாரையும் நான் ஞாபகமாக ஓதிக்கிற பாக்கியத்தை நசிபாக்கியல்லா. ஆமீன் ஆமீன். ஜசல்லாகு அண்ணா முகமதம் மாகு அகுலுகு. ஜசல்லாகு அண்ணா முகமதம் மாகு அகுலுகு. சரி, இன்னைக்கு வந்து அலிப்பு படித்தோம். அப்புறம் பே, அப்புறம் தே, அப்புறம் இதே, அப்புறம் ஜீமு, அப்புறம் ஹே, அப்புறம் ஹே. இந்த ஹேக்கு நுக்கத்து மேலே இருக்கும். என்ன செய்யணும்? தொண்டைக்குழியில் ஹே ஹேன்னு காரி சொல்லணும். அப்புறம் தாலு, அப்புறம் ஜாலு, ரெண்டும் ஒரே மாதிரி வரும். நொக்கத்து மேலே இருந்தால் ஜாலு. அப்புறம் இந்த கோணக்கோடு வந்து ரே. ரே வந்து எப்படி சொல்லணும்? ரே ரேன்னு மறதி வந்துட்டால் என்ன செய்யணும்? தொட்டி ஆட்டம்ல ரே ரேன்னு அந்த ரே வேணால் வச்சுக்கணும். அந்த ரேக்கு நொக்கத்து வச்சுட்டா ஜே ஆயிரும்.
அந்த ஜேயை வந்து ஞாபகம் வராது சிலருக்கு. அப்போ ஜே சளி உட்காரு அப்படி சொல்லுவோம்ல, ஜே அப்படி சொல்லுவோம். ஆனால் சேன்னு சொல்லுவோம். நம்ம என்ன செய்யணும் இங்கே? ஜே ஜேன்னு சொல்லணும், ஜே. அப்புறம் சீனு, சீனுக்கு நொக்கத்து இருக்காது. இப்போ ஷீமு, இந்த ஷீமுக்கு மேலே 3 நொக்கத்து இருக்கும். அதனால் நான் போர்டில் சொல்லி கொடுத்தா நீங்கள் குரானை விரித்து பாருங்கள். அப்புறம் இது சாது, இது லாது. சாதும் லாதும் ஒரே மாதிரி இருக்கும் எழுத்து வடிவம். ஆனால் நொக்கத்து மேலே வந்துட்டால், நொக்கத்துனா புள்ளி, புள்ளி வந்துட்டால் லாது ஆயிரும். இது தோ, போன வாரம் சொல்லி கொடுத்தது தோ. தோன்னு நினைவு வரலைன்னா என்ன செய்யணும்? துவையல். நம்ம துவையல் தொட்டுக்கிறோம்ல சாப்பிடுங்க. அந்த தோ துவையல்னு வருந்தா அந்த தோயை மட்டும் எழுதிக்க தோ. இது லோ, அந்த தோய்க்கு புள்ளி வச்சுட்டா லோய் ஆயிரும். அந்த லோ நினைவு வரல என்ன செய்யணும்? குழந்தைகள என்ன செய்வோம்? லோ லோ லோன்னு சொல்லுவோம்ல குழந்தைங்களை, சின்ன குழந்தைங்களை சொல்லுவோம். அப்போ அந்த லோ ஞாபகம் வச்சுக்கிறணும். இதெல்லாம் ஞாபகத்துக்காண்டி சொல்கிறது. இது சிரிக்கிறதுக்காண்டியோ கேலி பண்ணுறதுக்காண்டியோ சொல்கிறது இல்லை, ஞாபகத்துக்காண்டி சொல்கிறது. அப்புறம் இன்னைக்கு பாடம் ஐனு, ஐனு, ஐனு. நல்லா ஞாபகம் வச்சுருக்கேன். ஐனு. அந்த ஐனுக்கு நுகத்தை வச்சுட்டா ஒயினு, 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 ஐனு, ஒயினு. அந்த உச்சரிப்பு நல்லா சொல்லணும். ஐனு, ஒயினு, ஐனு, ஒயினு. இப்போ ஃபே, ஃபேங்கிறது ஆனாக்கு மண்டை போடுவோம்ல, ஆனாக்கு ஒரு முட்டை போடுவோம்ல, அந்த மண்டை மாதிரி வரும். அந்த மண்டை போட்டு ஆனாவில் பாதி நின்றும். இந்த கோடை இழுத்துட்டோம்னா தமிழில் வந்து ஆனாவாயிரும். ஆனால் இங்கே வந்து ஃபேக்கி இந்த மாதிரி வரும். அப்போ நான் என்னென்னு சொல்லி தருவேன்னா, இந்த மண்டையை கொண்டைன்னு சொல்லி தருவேன். கொண்டைக்கு மேலே ஒரு நொக்கத்து இருந்தால் ஃபே. அப்போ என்னாச்சு? ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து ஃபே. நல்லா புரிஞ்சுக்கிறோங்க. ஒரு கொண்டையும் ஒரு நொக்கத்து வந்தால் ஃபே. ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஒரு கொண்டையும் ஒரு நொக்கத்து வந்தால் ஃபே. இது ஏன் சொல்கிறேன்னா அடுத்த எழுத்துக்கு அதே மாதிரி வித்தியாசம் வரும், அதனால் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து ஃபே. மறுபடியும் சொல்லித்தரேன். ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து ஃபே. அப்படி படிக்கணும் நீங்கள். ஃபேனு படிக்கும் போது எப்படி படிக்கணும்? ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து. நான் கேட்பேன், ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து வந்தால் என்ன எழுத்துன்னு கேட்டால் ஃபேன்னு சொல்லணும். ஃபே, பே இல்லை, பே ரெண்டு உதடும் ஒட்டுற மாதிரி பே இல்லை. இந்த பேக்கு தான் ரெண்டு உதடும் ஒட்டும். இது ஃபே. ஃபேனா காற்று வரணும். ஒரு உதடோட ஒரு உதடு ஒட்டாது. அப்போ ஃபே, ஃபேன்னு சொல்லணும். இப்போ மறுபடியும் சொல்லித்தரேன். இது ஐனு, ஐனு தொண்டை குழிக்குள்ளே சொல்லணும் ஐனு. அப்புறம் நான் அந்த ஐனுக்கு நுகத்து வச்சா ஒயினு, ஒயினு, ஐனு, ஒயினு, ஐனு, ஒயினு அப்படி படிக்கணும். நொக்கத்து இல்லைன்னா ஐனு, நொக்கத்து இல்லைன்னா நொக்கத்து இருந்தால் ஒயினு, நொக்கத்து இல்லைன்னா ஐனு, நொக்கத்து இருந்தால் ஒயினு. நொக்கத்து படிங்க, நொக்கத்து படிங்க, நொக்கத்து படிங்க. அப்புறம் ஃபே. ஃபே வந்து எப்படி படிக்கணும்? ஒரு ரெண்டு உதடும் ஒட்டக்கூடாது. பேக்கி ஒட்டணும், ரெண்டு உதடும் பே ஒட்டணும். இந்த ஃபேக்கி ஒட்டக்கூடாது. ஃபே காற்று வர மாதிரி ஃபே, ஃபேன்னு சொல்லி பாருங்கள், காற்று வரும், வாயிலேருந்து காற்று வரும் உதட்டில். அப்போ அதை எப்படி படிக்கணும்? ஒரு கொண்டை ஒரு நொக்கத்துன்னு படிக்கணும். மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஒரு கொண்டை ஒரு நொக்கத்துன்னு படிக்கணும். இன்றைக்கி பாடம் ஐனு ஒயினு ஃபே, ஐனு ஒயினு ஃபே.
உங்களுக்கு நல்லா படிக்க வரலைன்னா திரும்ப திரும்ப சேனலை போட்டு அப்போ லைக் பண்ணணும். லைக் பண்ணுனா அதை எப்படி செய்யணும், எதை தொடணும்னு வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கேளுங்க. இல்லைன்னா அக்கம் பக்கம் கேளுங்க, லைக் பண்ணுறதுனா எப்படின்னு. அப்போ அவங்க சொல்லி தருவாங்க. அப்போ நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நன்மை கூடும், எனக்கு நன்மை கூடும். அதனால் திரும்ப திரும்ப படி போட்டு இன்னைக்கு பாடம் ஐனு ஆயினு ஆயினு, ஐனுக்கு நொக்கத்தில்லை ஒயினுக்கு நொக்கத்து இருக்குன்னு படிக்கணும். அப்போ இது ஃபே. இந்த ஃபே எப்படி படிக்கணும்? ஒரு கொண்டை ஒரு நொகத்து, ஒரு கொண்டையும் ஒரு நொகத்து இருக்குது. இந்த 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 உருண்டையை தான் கொண்டைன்னு சொல்லி கொடுப்பேன். ஞாபகத்துக்காரி பொம்பளை இருக்குது. ஒரு கொண்டை ஒரு நொகத்துனா ஃபே. மறுபடியும் படி சொல்கிறேன், ஒரு கொண்டை ஒரு நொகத்து ஃபே. இது கூட எப்படி சொல்லி கொடுக்கணும், இன்னும் சொல்லி கொடுக்கணும்னா சொல்லித்தரேன். ஐனு, இந்த ஐனு இந்த மாதிரி வடி மாறும். ஆனால் போகும்போது அது மாறிடும், அது அப்போ சொல்லித் தருவேன். இப்போ வந்து ஐன் இப்படி தான் வரும். ஐனு, இது ஒயினு, ஐனு ஒயினு, ஐனு ஒயினு, நுகத்திருந்தால் கொயினு. இப்போ வந்து இந்த ஃபே, ஃபேக்கு வந்து ஒரு கொண்டை ஒரு நொகத்து, ஒரு கொண்டை ஒரு நொகத்து வந்தால் ஃபே. இந்த கடைசி எழுத்து பாருங்கள், குரானில் பாருங்க. நீங்கள் இதில் விளங்கலைன்னா குரானில் பாருங்கள். ஒரு கொண்டையும் ஒரு நொகத்து வந்தால் ஃபே. இன்னைக்கு பாடம் அதான். நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த ரெண்டு ரெண்டு எழுத்து படிச்சுட்டு தூக்கி மூலையில் வச்சிடாதீங்க. மறுபடியும் மறுபடியும் நுகத்து படிங்க. ஒரு நுகத்து கீழே இருந்தால் பேன்னு படிங்க. அந்த ஒரு நுகத்து இங்கே ஜீமுக்கும் வருமே, நீங்கள் என்னை கேட்கலாம். அந்த ஜீமுக்கு வடிவம் வரும். நான் நுகத்து கீழே இருந்தால் ஜீமா கையன்னு தான் கேட்பேன். அப்போ ஹேக்கு மேலே இருக்குது, ஜீமுக்கு கீழே இருக்குன்னு நீங்கள் சொல்லணும். அது கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஒரு நுகத்து கீழே இருந்தால் பே, ரெண்டு நுகத்து மேலே இருந்தால் தே. இந்த ரெண்டு நுகத்து மேலே ரெண்டு நுகத்து கீழே வரும், அது அப்புறம் ரெண்டு நுகத்து மேலே இருந்தால் தே. அதே நுகத்து மூணு இருந்தால் தே, தே லேசாக சொல்லணும். இந்த தே வந்து வீட்டில் மாடு ஆடு வந்தால் எப்படி பத்துவோம், டே அப்படி பத்துவோம், அந்த தேன்னு சொல்லணும். இது ஞாபகத்துக்காண்டி சொல்கிறேன், நக்கல் பண்ணாதீங்க. இது தே, தே லேசாக சொல்லணும். இது ஜீமு, இது ஜீமு இதே மாதிரியே வரும். நொக்கத்து கீழே இருந்தால் ஜீமு, நொக்கத்து இல்லைன்னா ஹே லேசாக சொல்லணும் ஹே. நொக்கத்து மேலே இருந்தால் ஹே காரி சொல்லணும், தொண்டைக்குள்ளே சொல்லணும். இப்போ வந்து தாலு, இது வந்து எனக்கு வந்து நேரம் இருக்குது, உங்களுக்கு தலைகீழ இருக்கான். அதனால் நீங்கள் குரானை வச்சு ஓதிக்கிறீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், குரானை வச்சு ஓதுங்க. நான் வந்து சொல்லிக் கொடுக்கும் போது எழுதும் போது நேரம் குரான் மாதிரியே தான் எழுதியிருக்கேன், ஆனால் தலைகீழ இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ தாலு, தாலுக்கு இந்த மாதிரி கோணக்கோடு வரும். அந்த அதே தாலுக்கு நுகத்தம் தான் ஜாலு, ஜாலு லேசாக சொல்லணும். அப்புறம் இந்த கோணக்கோடு வந்து ரே, ரேக்கு நுகத்து இருக்காது. ரே எப்படி சொல்லணும்? தொட்டியாற்ற ரேன்னு ஞாபகம் பண்ணணும். அப்புறம் இந்த ரேக்கு நுகத்து வச்சோம்னா ஜே ஆயிரும். ஜே எப்படியும் ஒரு பக்கத்தில் ஒரு யார் உட்காந்தா தள்ளி உட்கார்ந்து சொல்லுவோம்ல, தள்ளின்னு சொல்லாமல் ஜே சே தள்ளி உட்கார சொன்னால் அந்த ஜே நினைவு வச்சுக்கிறோங்க. இது சீனு, சீனுனா சிரிக்கிற மாதிரி உதடு சிரிக்கணும், சீனு. இது ஷீமு, நொக்கத்து மேலே மூணு இருந்தால் ஷீமு. புஷ்பம் அப்படி சொல்லுவோம்ல, புஷ்பம், அந்த மாதிரி ஷீமுன்னு சொல்லணும். அப்புறம் இது சாது.
சாதுனா சாதுவான பிள்ளைன்னு சொல்லுவோம்ல, சாது, சாதுவான பிள்ளையா இருக்குப்பா. அந்த பிள்ளைய விட்டுட்டு சாது நினைவு வச்சுக்கிறோங்க. அந்த சாதுக்கு நொக்கத்தை வச்சா லாது. லாது நீங்கள் தான் நினைவு வச்சுக்கிறேன். லாது லாது. இந்த பழம் அப்படி சொல்கிறோம்ல, பழம், அந்த லா மாதிரி லாது அப்படி சொல்லணும். லான்னு சொல்லக்கூடாது, லாது. பழம்னு சொல்கிறோம்ல, அந்த லா சொல்லணும், லாது. இப்போ தோ, தோக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்? துவையல்னு சொல்லாத தோன்னு நினைவு வச்சுக்கிறோங்க. இப்போ லோ, அந்த தோக்கி நொக்கத்து வச்சா லோ. லோ என்ன சொல்லணும் குழந்தைக்கு? லோ லோன்னு சொல்லுவோம்ல, அந்த லோ நினைவு வச்சுக்கிறோங்க. இப்போ அது ஐனு, இந்த ஐனை நீங்கள் தான் ஞாபகம் வைக்கணும். அப்புறம் ஐனுக்கு நொக்கத்து வச்சா ஹொயினு, ஐனு ஹொயினு, ஐனுக்கு நொக்கத்து இல்லை, ஹொயினுக்கு நொக்கத்து இருக்குது, அப்படி படிக்கணும் படிக்கும் போதே. அப்புறம் இது ஃபே. இந்த ஃபே எப்படி கணக்கு நினைவு வச்சுக்கிறேன்னு, ஒரு கொண்டை ஒரு ஃபே, ஒரு கொண்டை ஒரு நொக்கத்துன்னு படிக்கணும். ஒரு கொண்டையும் ஒரு நொக்கத்து இருக்குனால ஃபே சொல்லி கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே எப்படி சொல்லிக் கொடுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் தான் திரும்ப திரும்ப நான் நீங்கள் இல்லைன்னா செல்லை போடும்போது பாடம் சொல்லிக் கொடுக்கும்போது யாரும் இருக்க மாட்டீங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, மறுபடியும் மறுபடியும் போட்டு நான் சொல்லிக் கொடுக்குற காதில் வாங்கி ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, ஓதுங்க. அல்லாட்ட வந்து ரொம்ப மன்னிப்பு கேளுங்க. அப்புறம் வந்து அதை என்னது, மறதி உள்ளவங்களுக்கு வந்து அல்லாஹ் சொல்கிறான் பாவம்னு சொல்கிறான். நான் ஒரு ஆள் நான் சொல்லலை, அல்லாஹ் சொல்லி ஒருத்தரவங்க வந்து பயான் பண்ணும்போது நான் காதில் கேட்டேன். மறதி வந்து பாவம், பாவத்துக்கு காரணமாக. அப்போ என்ன செய்யணும்? அல்லாட்ட என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? அல்லாஹும் மகவிரலி வருகம்னி சொல்லணும். அல்லாஹும் மகவிரலி வருகம்னி, அல்லாஹ் என்னை மன்னிச்சு கருணை காட்டுற அல்லான்னு அர்த்தம். அதனால் அதை என்ன செய்யணும்? அதை வந்து கேட்டு அல்லாட்ட கேட்டு நிறைய கேட்டு நீங்கள் என்ன செய்யணும்? என்னை மன்னிச்சு எனக்கு கருணை காட்டல்லா, என்னை இப்படி திறந்து காப்பாற்றலாம். நீங்கள் முதல்ல ஓதும்போது அவுது சொல்லாமல் ஓதிடாதீங்க. அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம். அது தப்பாக சொன்னால் அது ஒன்றும் சரியாகாது. அது என்ன செய்யாது, சைத்தான் போக மாட்டான். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம், அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர. ரொம்ப பேர் தப்பாக ஓதுவாங்க, ஓதுனவங்களும் தப்பாக ஓதுவாங்க, ஓதாதவங்களும் தப்பாக ஓதுவாங்க, என்னமே செய்யாதவங்களும் தப்பாக சொல்லுவாங்க. அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம், அதை சரியாக சொல்லுங்க. அதே மாதிரி பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா நிர்ரஹீம். இப்போ அரபுல உங்களுக்கு விளங்காது. அதனால பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா, ஹீனா சொல்லணும், ஹீனா. பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா நிர்ரஹீம், அப்புறம் நீ வரணும் நிர்ரஹீம். பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா நிர்ரஹீம், பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா நிர்ரஹீம். ஹிர் ரஹ்மா அப்புறம் நிர்ரஹீம், நூனா நீ வரும், அப்புறம் முதல்ல கீ வரும். பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா நிர்ரஹீம். இப்போ அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம், பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா நிர்ரஹீம் சொல்லிட்டு சலவாத் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன சலவாத் தெரியுமோ அதை சொல்லி அல்லாட்ட என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க. முதல்ல குரான் எடுக்கும்போதே இதை ரெண்டையும் சொல்லிவிட்டு சலவாத் சொல்லிவிட்டு அல்லாட்ட துவா செய்யுங்க. அப்புறம் ரசூலாட்டையும் துவா செய்யுங்க. அப்புறம் என்ன செய்யணும், அல்லா நாங்கள் வந்து இந்த பாடத்தை ஒஸ்தாத் பி பக்கத்தில் இல்லாமல் சொல்லி கொடுக்குறாங்க. நாங்கள் நீ தான் எங்களுக்கு ஒஸ்தாது, ஒஸ்தாதுக்கு பிறகு நீ எங்கள் ஒஸ்தாதுக்கு முன்னாடி நீ தான் எங்களுக்கு ஒஸ்தாது, நாங்கள் பாடம் சொல்கிறோம்ல நீ கேளு, நான் தப்பு இல்லாமல் ஓதணும், எங்களை புரியக்கூடிய சக்தியை கொடு, எங்களுக்கு ஞாபக சக்தியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாட்ட கேட்டு என்ன செய்யணும், நீங்கள் ஓத ஆரம்பிக்கணும். அப்புறம் எங்களை மகிழ்விக்க நீயே ஆற்றல் உள்ளவன். நல்லா சொல்லுங்க, எங்களை மகிழ்விக்க நீயே ஆற்றல் உள்ளவன், எங்களை மகிழ்விக்க நீயே ஆற்றல் உள்ளவன். அப்போ என்ன மகிழ்விக்கன்னா நம்ம ஓதிக்கிட்டோம்னா நமக்கு சந்தோஷம் வரும்ல, அந்த சந்தோஷம்தான் மகிழ்விக்கன்னு அர்த்தம். அதனால யாரெல்லாம் எங்களை மகிழ்விக்க நீயே ஆற்றல் உள்ளவன் சொல்லி துவா செஞ்சுட்டு அதுக்கு பிறகு ஓதுங்க. சொல்லி கொடுத்துட்டேன். யாரும் ஓதாமல் துவா செய்யாமல் யாரும் ஓத ஆரம்பிக்கிறாதீங்க. இதுக்கு மேலே நீங்கள் தான் ஓதிக்கிறணும். அப்புறம் இல்மையும் இக்லாசையும் அறிவையும் ஞானத்தையும் கூடலான்னு கேளுங்க. அப்புறம் ரப்பி ஜிதினி இல்மா கேளுங்க. ரப்பி ஜிதினி இல்மா, என் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்த அல்லா. அந்த ரப்பி ஜிதினி இல்மா சொல்ல தெரியலன்னா யாழ்லா என் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்த அல்லா, நானும் உன் கலாமை நான் ஓதிக்கிறனும், எனக்கு அந்த கலாம் வந்து நாளை கியாமத்துலேயும் கபர்லையும் எனக்கு உதவியாக இருக்கணும், அப்போ நீ எனக்கு உதவி செய்யணும் அல்லா அப்படின்னு சொல்லி துவா செஞ்சுட்டு ஓதுங்க இன்ஷா அல்லா. சரி, வாயிர தாபான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். காசா நாட்டு மக்களுக்காக வேண்டியும் பாலஸ்தீன மக்களுக்காக வேண்டியும் துவா செய்யுங்க. அவங்க சண்டையை நிறுத்தி அவங்களுக்கு அவங்க பாவத்தை மன்னித்து சண்டை நிறுத்தி நிம்மதி அமைதியை கொடுற அல்லான்னு கேளுங்க. அப்புறம் வெள்ளத்தால் பாதிக்க மாட்டேன்னு கிருபை செய்யுன்னு கேளுங்க. அப்புறம் உலக முஸ்லீம்களுக்கும் முஸ்லிமான ஆண் பெண்ணுக்கும் முஸ்லிமான கபராளிகளுக்காக துவா செய்யுங்க. அப்புறம் என் சேனலை பார்க்குறவங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, என் சேனலை லைக் பண்ணுறவங்க, சதக்கா செய்கிறவங்க, அப்புறம் வந்து துவா செய்ய சொன்னவங்க எல்லாருக்காண்டியும் நான் கேட்பேன். அந்த மாதிரி நீங்களும் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். எனக்காண்டி துவா செய்யுங்க, நான் உங்களுக்காண்டி துவா செய்கிறேன். எனக்காண்டி கேளுங்க. நீங்கள் எங்கள் உஸ்தாத்பிக்கு அவங்களுடைய ஹாஜத்தை இமைக்கு மறுமைக்கு நிறைவேற்றி அல்லா அப்படின்னு கேளுங்க. உங்களுக்காண்டி நான் நிறையா கேட்குறேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ என்னென்ன சொன்னேன்னா அதையெல்லாம் உங்களுக்காண்டி கேட்டுக்கிட்டே இருப்பேன் இன்ஷா அல்லாஹ். சரி, அல்லாஹும்மா ரப்பனா ஆத்தினா வித்துனியா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அசாபன்னார். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிபூன் வசலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸல்லாஹு அண்ணா முஹம்மதம் மாஹு அகுலுகு, ஜஸல்லாஹு அண்ணா முஹம்மதம் மாஹு அகுலுகு, ஜஸல்லாஹு அண்ணா முஹம்மதம் மாஹு அகுலுகு. இது வந்து ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியத்து தக்கன சலவாத் சொல்லு, சலாமும் சாந்தியும் சொல்ல அல்லான்னு அர்த்தம். அப்புறம் அல்லாம சல்லி வசல்லிம் வபாரி கலா செய்தினா முஹம்மதின் வாலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமா எலிகு பி கமாலிஹி. அல்லாம சல்லி வசல்லிம் வபாரி கலா செய்தினா முஹம்மதின் வாலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமா எலிகு பி கமாலிஹி. இது வந்து ரசுலாவுடைய குடும்பத்தாருக்கும் ரசுலாவுக்கும் பெரிய கமால்னா ரொம்ப பெரிய பாக்கியமாக. அந்த பாக்கியத்தை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். அதனால் இதை ஒரு தடவை ஓதுனோம்னா 1400 நன்மை கிடைக்குமா. அப்புறம் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா செய்தி யா செய்தி யா ரசூலுல்லாஹி குது பியதிஹி ஹல்லத்து கீலத்தி அதிருக்கினி யா ரசூலுல்லாஹி. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா செய்தி யா ரசூலுல்லாஹி குது பியதிஹி ஹல்லத்து கீலத்தி அதிருக்கினி யா ரசூலுல்லாஹி. நிறுத்தி தான் நான் சொல்கிறேன். இதை ஓதுனோம்னா ஒரு தடவை சொன்னால் 1,00,000 நன்மையாம். ஆயிஷா அம்மாவுக்கு ரசூலா சொல்லி கொடுத்தாங்கண்ணா. அதனால் இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் ஓதுறவங்க பழகி ஒரு நாளைக்கு 10 தடவையோ 20 தடவையோ சொல்லுங்கள். நான் சொன்னேன்ல, நான் வந்து 1000 தடவை ஓதுறேன். அந்த கமாலியா சலாத்தை வந்து 5100 தடவை ஓதுறேன். அதனால் நீங்களும் ஓதி அந்த நன்மையை ரசூலாவுடைய துவா பர்க்கத்தை நீங்கள் அடைஞ்சிக்கணுங்க. ஆமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு, மகபீரத்துக்கு, ஆபியத்துக்கு, சலாமத்துக்கு.